ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் இருந்து blouse தைச்சாலும் கை நிறைய கண்டிப்பாக சம்பாதிக்க முடியும். நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன சின்ன ஐடியா வந்து சொல்கிறேன். இந்த lining blouse stitching அப்படியே பார்த்துட்டே வாங்க. அதாவது சில பேருக்கு வீட்டில் இருந்து சம்பாதிக்கணுன்ற எண்ணம் இருக்கும். ஆனால் சம்பாதிக்கிறதுக்கு எப்படி சம்பாதிக்கிறதுன்னு தெரியாமல் ஒரு வழி தெரியாமல் வந்து இருப்பாங்க. அதுக்கப்புறம் சில பேர் ஸ்டிச்சிங் வந்து நல்லா பண்ணிகிட்ருப்பாங்க, ஆனால் கஸ்டமர் வந்து வரமாட்டாங்க. இதுக்கெலாம் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், உங்களை நீங்கள் இன்னும் எப்படி வந்து வளர்த்துக்கணும் அப்படின்றத பற்றி ஒரு சின்ன சின்ன ஐடியா வந்து சொல்கிறேன். இப்போ டெய்லரிங் நீங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா எடுத்த உடனே கொஞ்சம் காசு அதிகமாக வாங்குறது, அப்புறம் எடுத்ததுக்கெல்லாம் காசு தொட்டதுக்கெல்லாம் காசு வாங்குறது, அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் ஓரளவுக்கு கஸ்டமர் வந்து கவர் பண்ணுற வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணலாம், ஓரளவுக்கு வந்து மீடியமான ரேட்டில் நீங்கள் வந்து அமௌண்ட் வந்து வாங்கிட்டுருக்கலாம். அப்புறம் இந்த saree ஓரடிக்கிறது இதுக்கெலாம் கொஞ்சம் நீங்கள் பணம் வாங்கிக்க வேண்டாம். ஏன்னா கொஞ்சம் கஸ்டமர் உங்களுக்கு வரணும் அப்படின்னா எடுத்து ஸ்டார்டிங் ஸ்டேஜுக்கே தைச்சதுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் கூலி வாங்கினீங்கன்னா வரமாட்டாங்க. ஓரளவுக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் பிடிக்கணும்ல, அதுக்காக என்ன பண்ணலாம், நீங்கள் இப்போ ஒரு 2 ப்ளவுஸு saree ஓரம்லாம் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ளவுஸுக்கு பணம் வாங்கிட்டு saree ஓரம் தானே அப்படின்ட்டு சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லி விட்டுருங்க. அது கஸ்டமர் வந்து நீங்கள் பிடிக்கிற வரைக்கும் அந்த மாதிரி வந்து பண்ணிக்கலாம். அப்புறம் தொடர்ந்து நம்மக்கிட்டே வந்து கொடுக்குறாங்க, நிறைய saree கொடுக்கும்போது அப்போ நீங்கள் பணம் வாங்கிக்கலாம். 1 2க்கு பணம் வாங்க தேவையில்லை. ஒரு 5-6 saree வந்து ஓரடிக்கிறோம்னா அப்போ அதுக்கு வந்து பணம் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி தான் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து பிடிக்க முடியும். அப்புறம் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் அக்கம் பக்கம்லாம் இருப்பாங்களா, அவங்கக்கிட்டலாம் நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு lining blouse வந்து கொடுக்க சொல்லி நீங்களாவே வாங்கி அவங்களுக்கு வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம். அதுக்கும் நீங்கள் பேமெண்ட் வந்து வாங்கிக்க தேவையில்லை. ஏன்னா நீங்களே கேட்டு வாங்கி தைச்சி கொடுக்குறீங்க அப்படின்றனால அதுக்கு நீங்கள் பேமெண்ட் வாங்கிக்க தேவையில்லை. உங்களுடைய தொழில் உங்களுக்கு நல்லா தெரியுது, நீங்கள் அதை இன்னும் வந்து வெளியில் எல்லாத்துக்கும் தெரியப்படுத்தணும் அப்படின்னா நீங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட வந்து blouse வாங்கி ஒரு blouse கொடுங்க நான் ஸ்டிச் பண்ணி தரேன் அப்படின்றது சொல்லி நீங்கள் வாங்கி ஸ்டிச்சிங் வந்து பண்ணி கொடுக்கலாம். அதுக்கு ஸ்டிச்சிங் பேமெண்ட்டும் வாங்கிக்க தேவையில்லை. அவங்களுடைய ஃபீட்பேக் மட்டும் எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். அந்த blouse தைச்சதுக்கப்புறம் அவங்கள போட்டு பார்க்க சொல்லி நீங்கள் வந்து எங்கெங்கே கரெக்ஷன் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு ஒரு வேளை நீங்கள் தைச்சதில் ஏதாவது மிஸ்டேக் வந்துருச்சு அப்படின்னாலும் அதையும் கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணி கொடுத்துருங்க. அந்த மாதிரி பண்ணும்போது என்னாகும், அவங்க இன்னும் பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட சொல்லுவாங்க. அப்புறம் உங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா blouse வந்து அப்படியே வந்துக்கிட்டே வந்து இருக்கும். என்ன 1-2 ப்ளவுஸில் நீங்கள் கொஞ்சம் பேமெண்ட் வாங்குறத கம்மி பண்ணியோ அல்லது 1-2 ப்ளவுஸ்க்கு பேமெண்ட் வாங்காமல் இருக்கிறதுனாலையோ ஒன்றுமே நமக்கு வந்து கம்மியாக குறைய போகிறது கிடையாது. இதனால் வந்து நம்ம என்னென்னா கஸ்டமர் வந்து நமக்கு எப்படி வர வைக்கிறது, அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சின்ன சின்ன ஐடியா தான் வந்து நான் இப்போ கொடுத்துட்ருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து கஸ்டமர் வந்து வர வைக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களுடைய அக்கம் பக்கம் இருக்கிறவங்கள்ட்ட நீங்கள் நல்லா பேசணும். நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணிகிட்ருக்கீங்கன்னு சொல்லணும். நீங்கள் எந்த ஒரு blouse எந்த ஒரு ட்ரெஸ் தைச்சாலும் ஸ்டேட்டஸ் வந்து வைக்கணும். இந்த மாதிரிலாம் பண்ணும்போது தான் உங்களுக்கு கஸ்டமர் வந்து அதிகமாக வந்து வருவாங்க. சில பேருக்கு வந்து lining blouse தைக்கிறதுனா பயம். ஒரு நார்மல் blouse வந்து தைப்பாங்க, நேர் கட்டிங்கில் தைப்பாங்க. கிராஸ் கட்டிங்னா ஒரு பயம் வந்துடும், ஐயோ இது கிராஸ் கட்டிங் எப்படி தைக்கிறது, கரெக்டாக வருமானு.
இன்னும் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த கப்போடைய டாட்லாம் கரெக்டாக போட தெரியாமல் அதுக்கு பயந்துக்கிட்டு blouse வாங்காமல் இருப்பாங்க. நம்ம வாங்கிட்டு கரெக்டாக பண்ணலைன்னா என்ன பண்ணுறதுன்னு நிறைய பேருக்கு அனுபவங்கள் நிறையா இருந்திருக்கும். ஒரு சிலர் சொல்லி நான் கேட்ட அனுபவங்களை சொல்கிறேன். blouse வந்து வாங்கிடுவாங்க, ஒரு ஆர்வக்கோளாறுல வாங்கிட்டு அதையும் எப்படியாவது கஷ்டப்பட்டு தைச்சிருவாங்க. ஆனால் கஸ்டமர் போட்டு காமிச்சதுக்கு அப்புறம் தெரியும் டாட்லாம் கரெக்டாக வந்து மேட்ச் ஆகாமல், கையெலாம் வந்து பார்த்திங்கன்னா முன்ன பின்ன இருக்கிறது, அதே மாதிரி ஷோல்டர் இறங்குறது, ஆம்ஹோல் லூஸு, இந்த பிரச்சனை எல்லாமே வந்து இருக்கும். எந்த ஒரு தொழிலையும் யாராவது நமக்கு வந்து குறை சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த குறை சொல்கிறத பார்த்து நீங்கள் பயப்படாதீங்க. எந்த இடத்துல நீங்கள் குறை விட்டுருக்கீங்களோ அதை வந்து நீங்கள் சரி பண்ணிக்க பாருங்கள். அப்போ தான் உங்களால் வந்து தொடர்ந்து வந்து அதை கரெக்டாக பண்ண முடியும். இந்த மாதிரி நிறைய பேருக்கு சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் ரெண்டு பேர் சொன்னதை கேட்ட உடனே பயந்துக்கிட்டு இந்த வேலையே நமக்கு வேண்டாம், நமக்கு மட்டும் blouse தைச்சா போதும் அப்படின்ட்டு வந்து இருப்பீங்க. அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் அதை கேட்டு பயப்படாதீங்க. ஓகே, இந்த மாதிரி நமக்கு சொல்கிறாங்களா, குறை சொல்கிறாங்களா, அதாவது நீங்கள் எப்படி தைச்சு கொடுத்தாலும் குறை சொல்கிறவங்க சொல்லிட்டு தான் இருப்பாங்க. அவங்கள நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. நல்லாவே தைச்சு கொடுத்துருந்தாலும் குறை சொல்லுவாங்க, இல்லை கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் அதுக்கும் குறை சொல்லுவாங்க. எடுத்த உடனே எல்லாரும் ரொம்ப சூப்பராக டாப்பில் தைச்சு கொடுப்பாங்க அப்படிலாம் சொல்ல முடியாது. ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்களே பாராட்ட மாட்டாங்க. பரவாயில்ல, நீ ஓரளவுக்கு நல்லா சம்பாதிக்கிற, நல்லா தான் blouse ஐ வந்து stitching பண்ணி கொடுத்துட்ருக்க, கை நிறைய சம்பாதிக்கிற அப்படின்னு சொல்லி வீட்டில் இருக்கிறவங்களே ஒரு சிலருக்கு வந்து பாராட்ட மாட்டாங்க. ஒரு சிலர் வீட்டில் ரொம்ப வந்து பாராட்டுவாங்க, நல்லா பண்ணிகிட்ருக்க அப்படின்ற மாதிரி வந்து நல்லா அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. ஆனால் ஒரு சிலர் வீட்டில் சில பேர் சொல்கிறத கேட்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நான் என்ன தான் தைச்சு சம்பாதிச்சாலும் எங்கள் வீட்டில் யாருமே என்னை பாராட்டுறது இல்லை அப்படின்னு. ஆனால் அந்த மாதிரி இருந்தாலும் அதை பற்றியும் நீங்கள் வந்து ஃபீல் பண்ணிக்க தேவையில்லை. ஒருத்தர் பாராட்டணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இதை செய்ய வரல. நம்ம வீட்டு ஃபேமிலியில் இருக்கிறவங்களே நம்மளை பாராட்டணும்னு அவசியம் கிடையாது. நம்ம ஃபேமிலிக்காக நம்மளுடைய ஒர்க்கை நம்ம வந்து போட்டுட்ருக்கோம். அதனால் யார் என்ன சொன்னாலும் அக்கம் பக்கம், இதில் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா சொந்த பந்தம்லாம் இருக்குல்ல, நிறையா குறை சொல்லுவாங்க. அது இதுன்னு எதையாவது சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் காது கொடுத்து கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து எந்த ஒரு தொழிலுமே வந்து பண்ண முடியாது. முக்கியமாக நம்ம வந்து கொஞ்சம் கை நிறையா சம்பாதிக்கிறோம்னா 4 பேர் ஏதாவது சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. அதுக்கு எப்படியா எதையாவது குறை சொல்லிகிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு தான் இருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் வந்து எடுத்துக்காதீங்க. உங்களுடைய வேலைகளை மட்டும் நீங்கள் வந்து பாருங்கள். அப்போ தான் உங்களால் வந்து சம்பாதிக்க முடியும். இன்னும் சில பேருக்கு யாராவது ஏதாவது சொல்லிட்டா போதும், அதை நினச்சிக்கிட்டே யோசிச்சுட்டு உட்காந்துருப்பாங்க. அந்த டேவே வேலையே நடக்காது, எல்லா வேலையும் தேங்கும். அந்த மாதிரியும் வந்து இருப்பாங்க. அது லேடிஸ்க்கே உண்டான பழக்கம்தான். நம்ம இப்போ நம்ம வீட்டிலையே ஏதாவது சொல்லிட்டு போயிட்டாங்க, ஆஃபீஸ் போயிட்டாங்க அப்படின்னா அவங்க திரும்பி வர்ற வரைக்கும் நம்ம அதை பற்றி யோசிச்சுட்டே உட்காந்துருப்போமே தவிர அந்த டே வந்து எல்லா வேலையும் தேக்கிடுவோம். அந்த மாதிரியும் ஒரு சிலர் இருப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் ஓகே, ஓரளவுக்கு நீங்களுமே வந்து நல்லா மெச்சூர்டாக இருப்பீங்க.
சரி ஓகே, ஃபேமிலினா இப்படி தான் இருக்கும், சொந்த பந்தம்னா இப்படி தான் இருக்கும், அக்கம் பக்கம்னா இப்படி தான் இருக்கும், குழந்தைங்கன்னா இப்படி தான் இருப்பாங்க, பெரியவங்கன்னா இப்படி தான் இருப்பாங்க. இது எல்லாத்தையும் ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டு நமக்கு ஆறுதல் கூற யாருமே இருக்க மாட்டாங்க. அதனால் நமக்கு நம்மளே தான் ஆறுதலாக இருந்துக்கணும். நம்ம பண்ணுற வேலையை நம்மளே வந்து பெருசாக நினச்சிக்கணும், நம்மளே நம்மளை பாராட்டிக்க வேண்டிதான். இந்த மாதிரி தான் வந்து இருந்துக்க முடியுமே தவிர, நிறைய லேடிஸ்க்கு இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குது. நான் எல்லாரையும் சொல்லலை, ஒரு சிலருக்கு இந்த மாதிரிலாம் வந்து இருக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் அதை பற்றி ஃபீல் பண்ணிக்க தேவையில்லை அப்படின்றத தான் நான் வந்து சொல்கிறேன். அதையே நம்ம வீட்டில் ஏதோ சொல்லிட்டாங்க, இல்லை வெளியில் யாராவது சொல்லிட்டாங்க, இல்லை blouse கஸ்டமர் எதுவும் வாங்குறவங்க குறை சொல்லிட்டு போயிட்டாங்கன்னா அதை பற்றி மட்டுமே யோசிச்சுட்டு இருந்தோம்னா நம்ம அன்றைக்கி அந்த எந்த வேலையும் செய்ய முடியாது. அதை பற்றி மட்டுமே தான் யோசிச்சுட்டு இருக்க முடியும். அது வந்து முடிஞ்சு போனது. திரும்ப திரும்ப அதையே பேசிகிட்டு இருக்கும்போதும் நினச்சிட்டு இருக்கும்போதும் நமக்கு எதுவுமே நடக்க போகிறதில்ல. அதனால் அடுத்த வேலையை நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிருங்க. இப்போ நமக்கு ஏன்னா நம்ம சம்பாதிக்கிறது நம்மளுடைய குடும்ப செலவுக்காக, நம்மளுடைய குழந்தைங்களுக்காக நம்ம சம்பாதிக்கிறோம் அப்படின்னம்னா அதை வந்து மந்த்லி மந்த்லி கொஞ்சம் இருக்க இருக்க அதிகமாக சம்பாதிக்க ஆரம்பிக்கணும். ஏன்னா எந்த செலவும் குறைய போகிறது கிடையாது. செலவுகள் அப்படியே தொடர்ந்து வந்து வந்துட்டு தான் இருக்கும். சொல்லப்போனால் மாதத்துக்கு மாதம் செலவு வேணுமா எச்சாயிட்டு போகும். குழந்தைங்கள் பெருசாக பெருசாக அதை விட செலவு அதிகமாயிட்டு போகும், நம்மளோட தேவைகள் அதிகமாயிட்டு போகும். அப்போ நம்ம சம்பாதிக்கிறதும் எச்சா சம்பாதிக்கணும்ல. வழக்கம் போல் நம்ம வந்து போதும் இது போதும்னு சம்பாரிச்சிட்டு இருந்தோம்னா எப்படி பத்தும்? பத்தாது. அப்போ ஓரளவுக்கு நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிறவங்கள பார்க்கும்போது, ஓ நம்மளும் இந்த மாதிரி வாழணும்னு சொல்லி நினைப்போம்ல. அதுக்கு நீங்கள் உங்களுடைய முயற்சிகளை வந்து போடணும். அதுக்கு மெயினாக வந்து யார் என்ன சொன்னாலும் காது கொடுத்து கேட்காம நம்ம நம்ம வேலையை மட்டும் வந்து பார்க்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் பொதுவாக ஒரு கருத்து என்ன சொல்லுவேன் அப்படின்னா, உங்கள் வேலையை நீங்கள் கரெக்டாக பண்ணுங்கள். உங்கள் வேலை என்ன, அந்த வேலையை நீங்கள் கரெக்டாக பண்ணணும். ரெண்டாவது, அதில் போய் பித்தலாட்டம் அதெல்லாம் இல்லாமல் நம்பிக்கை துரோகம் பண்ணாமல் உங்களுடைய வேலைகளை நீங்கள் செஞ்சாவே நீங்கள் தாராளமாக வந்து நல்ல லெவலுக்கு வந்து வர முடியும். தூங்கி எந்திரிச்சதில் இருந்து தூங்க போகிற வரைக்கும் நம்ம வந்து மற்றவங்களை பற்றி மட்டுமே யோசிச்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்ம நம்ம வேலையை பார்க்க முடியாது. அதனால் நம்ம வேலை என்னவோ அதை வந்து நம்ம பார்க்கலாம். அதை பற்றி நிறையா வந்து யோசிக்கலாம். இப்போ நீங்கள் வந்து நிறைய ஆர்டர்ஸ் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, எல்லா ஒர்க்கும் வீட்டில் எல்லாருக்கும் எல்லா ஒர்க்கும் இருக்கும் லேடிஸ்க்கு. அதெல்லாம் முடிச்சுட்டு தான் நம்ம எக்ஸ்ட்ராவாக தான் இந்த வேலைகள்லாம் வந்து பார்த்துட்ருக்கோம். அந்த மாதிரி இருக்கும்போது நாளைக்கு என்ன ஒர்க்கு நீங்கள் வந்து பண்ண போகிறீங்க அப்படின்றத பற்றி நிறையா யோசிங்க. அடுத்தது நம்ம இன்னும் எப்படி எச்சா சம்பாதிக்கலாம் அப்படின்றத பற்றி யோசிங்க. இந்த மாதிரிலாம் நீங்கள் யோசிக்கும்போது உங்களுக்கு அவங்க அதை சொன்னாங்க, இவங்க இதை சொன்னாங்க, இதில் இந்த தாட்டே உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து வரவே வராது. இது நான் என்னுடைய அனுபவங்களை சொல்கிறேன். கண்டிப்பாக எனக்கும் இந்த மாதிரிலாம் நிறையா இருக்கும். ஆனால் நான் அதெல்லாம் எதுவுமே மனசில் வச்சுக்காமல் என்னோடய வேலைகளை மட்டுமே நான் வந்து பார்த்துட்ருப்பேன். அடுத்த நாள் என்ன பண்ணுறது, அதுக்கு அடுத்த நாள் என்ன பண்ணுறது, இந்த மாதம் இவ்வளோ தான் நம்ம சம்பாரிச்சிருக்கிறோம், அடுத்த மாதம் எப்படி சம்பாதிக்கிறது, இந்த மாதிரி மட்டுமே வந்து யோசிச்சுட்டு இருக்கும்போது நம்ம இன்னும் நிறையா சம்பாதிக்கிறதுக்கு ஏதாவது வழி வந்து கிடைக்கும். அதை விட்டுட்டு அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, இப்படி சொல்லிட்டாங்க, அப்படி சொல்லிட்டாங்க, இது பத்தலை, இது இல்லை, இருக்குது, இல்லை, இதெல்லாம் தேவையே இல்லை. நம்மக்கிட்ட இல்லாததை நம்ம சம்பாரித்து கண்டிப்பாக வாங்க முடியும். இருக்கிறத வச்சும் வாழ்ந்துக்க முடியும். எப்படி இருந்தாலும் நம்மளால் மேனேஜ் பண்ணிவிட்டு வாழ்ந்துக்க முடியுங்கிற ஒரு நிலைமைக்கு நம்ம வந்து வந்துடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஒவ்வொரு வேலையுமே வந்து கரெக்டாக வந்து பண்ணிகிட்ருக்க முடியும். நீங்கள் அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் போட்டு மனசில் போட்டு அதையே யோசிச்சுட்டு, ஏன்னா ஃபேமிலி பிரச்சனை அப்படின்றது எல்லாருக்குமே வந்திருக்கும். எல்லாத்துக்கும் ஒவ்வொரு மாதிரியான ஃபேமிலி பிரச்சனை வந்து இருந்துகிட்ருக்கும். அது ஒவ்வொருத்தருடைய ஃபேமிலியை பொறுத்து ஒவ்வொரு மாதிரி பிரச்சனைகள் வந்து மாறுமே தவிர, ஆனால் பிரச்சனை இல்லாமல் யாருமே இருக்க மாட்டோம். ஏதாவது ஃபேமிலி பிரச்சனை இருக்கும், குழந்தைங்களுடைய பிரச்சனைகள் ஏதாவது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனையிலேயே தான் நம்ம லைஃப் வந்து வாழ்ந்துக்கிட்டே வந்து இருப்போம். அதனால் வந்து எனக்கு மட்டும்தான் பிரச்சனை பெருசாக இருக்குது, அவங்களுக்கெலாம் அந்த மாதிரி இல்லை அப்படிலாம் யோசிக்காமல் எல்லாருக்கும் ஒவ்வொரு மாதிரியான பிரச்சனைகள் இருந்துட்டு தான் இருக்கும். அதையெல்லாம் தாண்டி தான் ஒவ்வொரு நாளையும் நம்ம வந்து ஓட்டிகிட்ருக்கோம். அதில் நம்ம இன்னும் சம்பாதிக்கணும் அப்படின்னா அதில் இன்னும் வந்து டார்ச்சர் அதிகமாக இருக்கும். நிறையா வந்து என்ன சொல்கிறது, நிறையா பிரச்சனைகள் இருக்கும். அதெல்லாம் தாண்டி வந்து தான் நம்ம சம்பாதிக்க முடியும். சம்பாதிக்கிறதுனா சும்மாவா டக்குன்னு வாயில் சொன்னால் சம்பாதிக்க முடியுமா? முடியாது. அதுக்கான வேலைகளையும் நம்ம பார்க்கணும். அதுக்கான வேலைகள் பார்க்கும்போது நிறையா நமக்கு வந்து பிரச்சனைகள் இருக்கும், நமக்கு உடம்பு தொந்தரவு இருக்கும். இது எல்லாமே பார்க்கணும். ஒரு சிலருக்கு மிஷினில் உட்காந்தா கை கால் வலி எல்லாமே வந்து இருக்கும். அதையும் தாண்டி தான் அந்த வேலை வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம யாருக்காக பார்க்குறோம்? நம்ம ஃபேமிலிக்காக. அதை சந்தோஷமாக வந்து பார்த்து நம்ம பண்ணாவே கண்டிப்பாக வந்து லைஃப்பில் அடுத்த லெவலுக்கு வந்து வர முடியும். இன்னொன்று மெயினான விஷயம், நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு கோல் வந்து வச்சுக்கோங்க. இதை நோக்கி தான் நான் வந்து ஓடிட்டுருக்கேன், அந்த நினப்பு வந்து உங்கள் மனசில் இருந்தது அப்படின்னா, நீங்கள் யார் எது சொன்னாலும் எது நடந்தாலும் நீங்கள் வந்து ஃபீல் பண்ண மாட்டீங்க. உங்கள் கோல் நோக்கி மட்டுமே தான் நீங்கள் ஓடிட்டே இருப்பீங்க. அப்போ உங்களுக்கு என்ன ஆகும், அந்த கோல் மட்டும்தான் உங்கள் நினப்பில் இருந்துக்கிட்டே இருக்கணும். இதை போய் நான் டச் பண்ணியே ஆகணும். உங்களுக்கான ஒரு இது ஒரு இமேஜ் இருக்கும்ல, நம்ம இப்படிலாம் வரணும், இப்படிலாம் வாழணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும்ல, நம்ம குழந்தைங்கள இப்படி வச்சுருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். அதையெல்லாம் நம்ம போய் டச் பண்ணுற வரைக்கும் நம்மளோட வேலைகளை மட்டும் நம்ம பார்த்துட்டு இருந்தால் போதும். அதுக்கு இடையில பல தொல்லைகள் சொல்லப்போனால் நிறையா இருந்துட்டு தான் இருக்கும். அதையுமே பெருசுப்படுத்தாமல் நம்ம நம்ம வேலையை மட்டும் வந்து பார்த்துட்ருப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துருங்க. அது நல்லதாக நடந்தாலும் சரி, கெட்டதாக நடந்தாலும் சரி, எது நடந்தாலும் நம்ம ஓகே, இதை நம்மளால் வந்து தாங்க முடியும், அதனால் கடவுள் கொடுக்குறாரு, அதனால் நம்ம இதை தாங்கிக்கலாம், அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து வந்துருங்க. எந்த பிரச்சனை, நான் டோட்டல் டெய்லரிங் பற்றி மட்டும் சொல்லலை, டோட்டலாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகள், பொதுவாக லேடிஸ்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நான் வந்து சொல்கிறேன். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அதை நீங்கள் அப்படியே மனசில் போட்டே வச்சுட்டு இல்லாமல் அடுத்தது என்ன அப்படின்றத பார்த்துக்குங்க. எப்பயுமே மனசை வந்து ஃப்ரீ பண்ணி வச்சுட்டோம்னா நம்மளால் வேலைகளை வந்து கொஞ்சம் ஈஸியாக பண்ண முடியும். இல்லை ஒரு மாதிரி எதையாவது மனசில் போட்டு நம்ம யோசிச்சுட்டே இருந்தோம்னா நம்மளோட வேலைகளை நம்ம சரிவர செய்யவும் முடியாது, நம்மளால் சம்பாதிக்கவும் முடியாது. அதனால் ஏன்னா இப்போ ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா வீட்டை விட்டு வெளியில் போயிடுறாங்க, பல பேரை பார்க்குறாங்க, பல விஷயங்கள் பேசுகிறாங்க. அதனால் வீட்டில் எவ்வளோ ஒரு பிரச்சனை இருந்தாலும் அவங்க அதை மறந்துட்டு அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது தான் அவங்களுக்கு வீட்டு நினைப்பே வரும். ஆனால் நம்ம லேடிஸ் பொழுதுனைக்கும் வீட்டில் உட்காந்துக்கிட்டு அதை பற்றி மட்டுமே யோசிச்சுட்ருப்போம்.
அந்த மாதிரி இல்லாமல் ஓகே இது நடந்திருக்கு, இதுக்கான தீர்வு என்ன அப்படின்றத யோசிப்போம் அப்படின்ற மாதிரி வாங்க. எடுத்த உடனே கோவப்படுறதுனால எதுவும் நடக்க போகிறது இல்லை. கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாம். அதுக்காக கோவம் வராமல் யாரும் இருக்க போகிறதும் இல்லை. கோவம் எல்லாருக்கும் வர்றது சகஜம்தான். ஆனால் வர்ற கோவத்தையும் கண்ட்ரோல் பண்ணிக்க தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஒரு இதை உங்களுக்குள்ளேயே ஓகே இந்த கண்ட்ரோல் அப்படின்றது நமக்கு வந்து செல்ஃப் கண்ட்ரோல் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதை வந்து நீங்கள் கடைப்பிடிச்சிட்டு வந்தாவே போதும். கண்டிப்பாக நீங்கள் வந்து நீங்கள் நினைக்கிறத போய் டச் பண்ண முடியும். ஒரு பிஸ்னஸ் பண்ணுற லேடி அப்படின்றவங்களுக்கெல்லாம் எவ்வளோ டார்ச்சர். நம்ம டெய்லரிங் பண்ணிகிட்ருக்கோம், இன்னும் நிறைய லேடிஸ்க்கு எவ்வளவோ டார்ச்சராக இருக்கும். அதெல்லாம் தாண்டி தானே அவங்களாம் அந்த வேலை செஞ்சிட்ருக்காங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து திங்க் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுடைய மனசில் ஒருத்தங்களை நீங்கள் நினச்சிருக்கலாம், இவங்கள மாதிரி நம்ம வரணும் அப்படின்ற மாதிரி ஒரு நினப்பு இருந்தால் அவங்கள நீங்கள் நினச்சி பார்த்தா போதும். அவங்களும் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் கஷ்டப்பட்டு தானே போராடி தானே மேலே வந்திருப்பாங்க. நீங்களும் அந்த ஸ்டேஜுக்கு வந்து வரணும் அப்படின்னா அந்த மாதிரி கஷ்டங்கள்லாம் பட்டு தானே ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்கள் மனசுக்குள்ளே இருந்தது அப்படின்னா யாரை பார்த்தும் நம்ம பொறாமப்பட மாட்டோம். ரெண்டாவது வேலை செய்கிறதுக்கு பயப்பட மாட்டோம். எந்த வேலையாக இருந்தாலும் என்னால் முடியும், நான் பண்ணிடுறேன் அப்படின்ற அந்த எண்ணமும் நம்மளை வந்து சேரும். நம்ம அந்த அதுக்கான வேலைகளை மட்டும் வந்து பார்த்துட்ருப்போம். அதனால் நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் நம்ம வந்து கஷ்டப்படுற மாதிரியே நமக்கு வந்து தெரியாது. கண்டிப்பாக சம்பாதிக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.